அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். நான் இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஜாதகர் எந்த தொழிலை செய்தால் அவர் வளர்ச்சியடைவார், அவங்க அவங்க ஜாதக கட்டத்தில் எந்த இடம் வலு பெற்றுள்ளதோ அந்த தொழிலை படிக்கக்குள்ளேயே தேர்ந்தெடுத்தாங்கன்னா அந்த படிப்பு மூலமாக அவங்க சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ அந்த கிரக இதை தான் சொல்ல போகிறேன், நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ ஒருத்தருக்கு சின்ன வயசுலேருந்தே அரசாங்க வேலை போகணும்னு சொல்லி ஆசை இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா லான்னு போட்டு லக்கணம் அங்கிருந்து 10ஆம் இடம் தான் மிக மிக முக்கியம், அனைத்து தொழிலுக்கும் சம்மந்தப்பட்டது. அந்த 10ஆம் இடமும் அது கூட சூரியன் செவ்வாய் குரு சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் மருத்துவ தொழில் பார்த்திங்கன்னா அந்த 10ஆம் இடத்து கூட சூரியன் செவ்வாய் சனி ராகு இந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் மருத்துவர் ஆகலாம். இன்ஜினியர் தொழில் பார்த்திங்கன்னா சனி செவ்வாய் சுக்கிரன் அது கூட இந்த 10ஆம் இடம் இவங்க இணைந்தால் இன்ஜினியர். வக்கீல் நீதிபதி பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் புதன் குரு 2ஆம் வீடு இது சம்மந்தப்படணும். பேங்க் தொழில் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் புதன் குரு சனி. ரியல் எஸ்டேட் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் 4ஆம் இடம் செவ்வாய். பள்ளி கல்லூரி பார்த்திங்கன்னா 2ஆம் இடம் 10ஆம் இடம் 4ஆம் இடம் புதன் குரு. இரும்பு தொழில் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சனி ராகு. வட்டி கடை பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சனி புதன். ஜவுளி கடை பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சுக்கிரன் சந்திரன். நகை கடை பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சூரியன் சுக்கிரன். ஃபேன்சி ஸ்டோர் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சுக்கிரன். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் 4ஆம் இடம் 2ஆம் இடம் செவ்வாய் சுக்கிரன். ஹோட்டல் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் 4ஆம் இடம் சுக்கிரன். இவங்க இணைந்தால் நல்ல வசதியான ஹோட்டல் வைப்பாங்க. அதே போல் 10ஆம் இடம் 4ஆம் இடத்து கூட சனி இணைந்தால் சாதாரண ஹோட்டலில் தான் வைக்க முடியும், கருத்தில் கொள்ளுங்க, வளர்ச்சி அடைய முடியாது. ஆனால் ஹோட்டல் வச்சு அவங்க வாழ்க்கை நடத்துவாங்க. வாகனத்தை வச்சு வருமானம் பண்ணுறது பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் 4ஆம் இடம் சுக்கிரன். அரசியல் செல்வாக்கு, அரசியல் உயர் பதவி இது பெறத்துக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் சூரியன் செவ்வாய் குரு. இந்த கிரகங்கள் அடிப்படையில் அவங்கவுங்க அவங்க தொழிலை எடுத்து செய்தால் அவங்களுக்கு தொழிலில் அமோக வெற்றியும் லாபமும் கிடைக்கும். அற்புத பலன்களை வசதியான வாழ்க்கையை அவங்களால் வாழ முடியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.